நான் வந்து யூடியூப் ரன் பண்ணி வரேன். உதயா சுமதினா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பார்வை சித்ரான்றவங்க வந்து சில பேரை பேசியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து என்னையும் பேசியிருந்தாங்க. ஆதாரம் இருக்குது அப்படி இப்படின்னாங்களா. ஆதாரம் வந்து நான் பேசியிருந்தேன்னா அவங்க வந்து என்கிட்ட காட்டட்டும். நான் அதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும்னு பண்ணுறேன். அந்த ஆதாரம் இல்லாட்டினா எந்த மீடியாவில் வந்து அவங்க வந்து என்னை தப்பாக பேசினாங்களோ அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து நான் இந்த இதில் வந்து சர்வே பண்ணி வரேன். ஒரு குழந்தைய வச்சு என் புருஷன் செத்து 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்தோட நான் இந்த இதை ரன் பண்ணி வர்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அப்படி இருந்தும் அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்லணும்ண்ணா.
என்ன மாதிரி பேசியிருந்தாங்க? என்ன சித்தரிச்சு பேசியிருந்தாங்க?
அது வந்து எப்படி பேசியிருந்தாங்கன்னா, பாலியல் இந்த மாதிரி பேசியிருந்தாங்க. நான் வந்து காசுக்கு போகிறேன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அப்படி என்னை ஒரு புள்ளி ஸ்டாப் கூட வைக்க முடியாது எந்த இடத்துலையும். அப்படி வச்சுருந்தாங்கன்னா அவங்க எனக்கு வந்து நிரூபிக்கணும்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க? என்ன புகார் கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும். சொல்லலாட்டு நான் அடுத்தடுத்து நான் மூவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
அவங்க என்ன யூடியூப்ல அப்படி போட்டிருந்தாங்க? என்ன போட்டிருந்தாங்க?
இந்த மாதிரி ஒரு நியூஸ் சேனலில் நிறைய பேரை பேசியிருந்தாங்க. அதில் வந்து என்னை வந்து ஒரு 2 செகண்ட் பேசியிருக்காங்க. ஆனால் பேசின விஷயம் வந்து ரொம்ப தப்பாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கேன்.
ஓகே.
அவங்க மேல என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
அவங்க வந்து என்னை அவதூறுபடுத்தி பேசியிருக்காங்க. மக்கள் முன்னாடி வந்து ரொம்ப கொச்சப்படுத்தியிருக்காங்க. அந்த பேரை வந்து எனக்கு மீட்டி கொடுக்கணும். இல்லை அவங்க வந்து எனக்கு ஆதாரத்தை காட்டணும். நான் பேசினேன், நான் இந்த மாதிரி தப்பான ஒரு பொண்ணுன்றதை வந்து அவங்க ஆதாரம் காட்டணும். அப்படி காட்டலைன்னா இதே மக்கள் முன்னாடி அவங்க வந்து எனக்கு வந்து பதில் சொல்லணும்.
வேற என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க சொல்றீங்க? காவல் ஆணையர் அலுவலகத்தில் வேற அவங்க என்ன?
நான் வந்து இதுக்கு வந்து நியாயம் கிடைக்கின்றதை மட்டும்தான் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறேன். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து தனியாக சர்வே பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த லைஃப்பில் நானும் நிறைய சந்திச்சுட்டு வரேன். ஏன்னா நம்ம லைஃப்பில் நிறைய பேர் வருவாங்க. அதெல்லாம் தாண்டி அந்த விஷயத்தை வந்து எந்த விஷயம் நான் வரக்கூடாது என் மேலே நினச்சினோ அதே விஷயத்தை வச்சுருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் இல்லாமல் வாழ்கிறது பெரிய கஷ்டம். அதை வந்து டார்கெட் பண்ணி நம்ம வந்து அவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா பின்னாடி ஆள் இல்லைன்னு நினச்சி பேசுகிறாங்க. இப்போ என் ஹஸ்பண்ட் இருந்தால் அந்த இடத்துல அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் இல்லாத இடத்துல வந்து நிறைய அவங்க அவதூறு படுத்திருக்காங்க. அந்த விஷயம் வந்து என் மேலே டாட் கூட வைக்க முடியாது. 100% நான் அடித்து சொல்லுவேன். என் மேலே பண்ண தப்பான புகாருக்கு நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
இல்லை, தொடர்ச்சியாக அந்த அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணுறாங்களா இல்லை எப்படி?
அவங்கள பற்றி இப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது. அவங்க என்னை நேராக பார்த்ததும் கிடையாது, நானும் அவங்கள நேராக பார்த்ததும் கிடையாது. அவங்க வீடியோ எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுற அளவுக்கு எனக்கு டைமே கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு என் பிள்ளையை பார்த்துட்டு நான் அவனை ஸ்கூலில் விட்டுட்டு என் ஒர்க்கை நான் பார்க்குறதே பெரிய விஷயம். அதுக்கு இடையில வந்து நான் என் குடும்பத்தையும் பார்க்குறேன். எல்லா சைடும் நான் நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் போகணும். இவங்க வீடியோ பார்க்குறது வந்து எனக்கு ஒரு டைம் கொடுக்குறதுக்கான டைமே இருக்காது. அப்படி இருக்க டயத்தில் அவங்கள நான் பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை, அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப என்னை வந்து இந்த அவதூறுபடுத்தியிருக்காங்க, என்னை வந்து கொச்சப்படுத்தியிருக்காங்க அந்த மக்கள் முன்னாடி. அதுக்கு அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும்.
உங்க யூடியூப் சேனல் பேர் என்ன சொல்லுங்க?
என் யூடியூப் சேனல் வந்து உதயா சுமதி.
இதுவரை அவங்கள பத்தி எதுவும் பேசியிருக்கீங்களா?
என் சேனலில் வந்து பர்சனலாக என்னோடய ஃபேமிலி கண்டென்ட் மட்டும்தான் போட்டிருப்பேன். அதை தவிர எந்த ஒரு ஆபாசம் இருக்காது, எந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் தப்பாக இருக்காது. இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை எடுத்து போடட்டும். நான் யார்கிட்டயாவது தப்பாக பேசியிருந்தேன்னா அதை அவங்க ப்ரூஃபோட காட்டணும் எனக்கு. அப்படி காட்டலைன்னா இதே சேனல்ஸ் முன்னாடி அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்க முன்னாடி எனக்கு அவங்க பதில் சொல்லணும்.